நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது கைக்கறவை தாங்க. பல்லு வந்து ஆறு பல்லில் இருக்குது. ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கருங்காம்பில் இருக்குங்க. ஐம்பத்தி மூணாயிரம் விலைங்க கைக்கறவை. நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாறு படி பால் இருக்குங்களாமா. நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த அண்ணன் வந்து அருமையான கைக்கறவை ஒன்று வாங்கியிருக்காரு. ஜெர்சி தாங்க. நல்ல மொட்டையில் இருக்குது, தெளிவான ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. நல்ல காம்பு அமைப்புலாம் எல்லாம் தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல காம்பு அமைப்பாக இருக்குது. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா சமச்சீராக இடைவெளி விட்டு சீராக இருக்குது. மாடு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். காம்பு எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி மடி செட்டு பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அதாவது ஓரம் இல்லாமல் ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதாவது தனித்தனியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். காம்பு அமைப்புலாம் பாருங்க, நல்லா சூப்பரான காம்பு அமைப்பாக இருக்குது. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்.
முப்பத்தஞ்சு ரூபா. பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லாச்சா? என்ன விலை சொன்னாங்க?
விலையா?
ஆ
விலை நாற்பது ரூபா சொன்னாங்க.
விலை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது இன்னைக்கு கொஞ்சம்.
சொன்னாங்க சொன்னாங்க நாங்கள் வாங்கினது அவளுக்கு வாங்கினோம்.
ஆஹா சரி சரி. பால் என்ன வரும்?
பால் என்ன ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு வரும்.
ஏழு லிட்டர் வருமா ஒரு நாளைக்கு?
ஆ, ஒரு நாள் ஏழு லிட்டரு.
சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலம் இன்னும் நேரம் ஆகும்.
இன்னும் நேரம் ஆகும்.
ஆ
இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இப்போ சூடுத்தோம்.
சரிண்ணா.
நல்லா காம்பு
காம்பு என்ன டைட்டாக இருக்கா?
இல்லை, நல்லா இருக்குண்ணா காம்பு.
நல்லா இருக்கா?
நசுக்கி பாரு, ஏதாவது நரம்பு கரும்பு போட்டான் முதல் சரு பொருள்னு அடிச்சு விட்டா போதாது. தான் தெரியும். ஏன் நம்ம நாமளா தெரியாதா? சும்மா அடிச்சு விடாது இருக்கிற பால்லாம்.
அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகளோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் காரியமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி தாங்க ஆகுது. நிறைய கைக்கறவைகள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கைக்கறவைகள் இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், ஹெச்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பர் கைக்கறவைகளாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா டாப் குவாலிட்டியில் நல்லா தெளிவான கைக்கறவையாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் கைக்கறவையாக இருக்குங்க இந்த வாரம். நண்பர்களே, இந்த செவல மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் செனையில் இருக்காமா. பாலும் இருக்குது. முப்பத்தி ஏழாயிரரூபா விலை சொல்கிறாங்க. மடியெலாம் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம செனையை மட்டும் செக் பண்ணிட்டோம்னா மாடு நல்ல மாடுங்க. பாருங்க, கைக்கறவை மாடு கிராஸ் மாடு தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த மாடு நீங்கள் கொடுத்துருக்கீங்களா உங்களுக்கு?
ஆமாம், கொடுத்துருக்குறேன்.
என்ன விலைண்ணா அது?
இது நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கு.
நாற்பதாயிரமா?
ஆமாம், நாற்பதாயிரத்துக்கு.
பல்லுங்க?
பல்லு சரியா போச்சுங்க.
மூணாவது ஈத்து மாடா?
மூணாவது ஈத்து மாடுங்க.
ஓ சரி சரி.
ஆ
காலு கொஞ்சம் தூக்க மாட்டேங்குது.
ஆ அது புது இடம், புது இடம் தான். ஏய், புது இடம் அப்படிதான் இருக்கு. ஆமாம், சரி.
ஆ, புது இடங்கிறாருங்க. என்னதான் இருந்தாலும் புதிய இடத்துக்குலாம் மாடு வந்து அப்படி பண்ணாதுங்க. மாடு பார்த்தீங்களா எப்படி சுண்டி அடிச்சிச்சு பார்த்தீங்களா? அப்படிலாம் அடிக்கவே கூடாது. அவர் ஏதோ புது இடம் புது இடங்கிறாரு. இந்த பாருங்க, மறுபடியும் கை வைக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு அப்படியே நிற்கிது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் குணம் கம்மி தாங்க. பாருங்க, அங்கே பாருங்க எப்படி உதைக்குது பாருங்க. மாடு வந்து கொஞ்சம் குணம் கம்மி தாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நாட்டு கிராஸில் இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் குணம் கம்மியாக தாங்க இருக்குது. பாருங்க, வத்தக்கறவை மாடு வந்து நல்ல குணமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்ல ஒரு மடி செட்டில் இருக்கு. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா, அந்த மாடு என்ன விலைங்க?
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பது ரூபாயா? பல்லு எத்தனை?
ம், பல்லு கடை.
கடை முளப்பு மூணாவது ஈத்து மாடு.
ம், ஆ,
ஆ, முப்பது ரூபா சொல்றீங்க. என்ன விலை கேட்குறாங்க?
இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பால் என்ன வருது?
ஆறு லிட்டரு.
ஆறு லிட்டர் வருதா?
ஆ,
ம்.
இது கொஞ்சம் சாதுவான மாடு தாங்க. மடியெல்லாம் நீவி பார்த்தோம், நல்லா சாதுவாக தான் இருக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு கொண்டாந்துருக்காருங்க. கண்ணு மாடு வந்துட்டு நல்ல தெளிவான மாடாக இருக்கு. கண்ணு தான் கொஞ்சம் இழப்பா கிடக்கு. மாட்டுக்கு மடி கட் மடி இருக்கு. மடி போட்டிருப்பாங்களாட்டுக்கு, ஒரு நேரத்து மடி போட்டிருப்பாங்களாட்டுக்கு. இருந்தாலும் மாடு கொஞ்சம் விலை கம்மியாக தாங்க இருக்கும். ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு சொன்னேன்.
கண்ணு என்ன கண்ணுங்க?
பொட்டக்கண்ணு.
கிடையாது கண்ணு.
ஆ
ஓ, கண்ணு தான் கொஞ்சம் இழப்பா கிடக்கு.
ஆ
சரி, என்ன விலை கேட்குறாங்க?
எல்லாம் முப்பதுக்குள்ள கேட்குறாங்க.
முப்பதுக்குள்ள கேட்குறாங்க. சரிங்க. இங்க பாருங்க, அண்ணன் வந்து நல்ல குவாலிட்டியில ரெண்டு கைக்கறவை கொண்டாந்துருக்காரு. கைக்கறவை ரெண்டும் நல்ல ப்ரீட் குவாலிட்டியில இருக்கு. ரெண்டுமே மொட்டை தாங்க. அண்ணா, இந்த கைக்கறவை ரெண்டு என்ன விலை சொல்றீங்க?
எண்பதாயிரம் சொல்கிறேண்ணா.
எண்பதாயிரமா? பல்லுங்க ரெண்டுமே?
கடமுளப்புண்ணா.
ரெண்டுமே கடை முளப்பு. ஓ, என்ன விலை கேட்குறாங்க?
எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்களா? ஓ, பாருங்க, எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்களாம்மா. ரெண்டு மாடும் நல்லா டாப்பாக இருக்கு. குவாலிட்டி நல்ல குவாலிட்டிங்க. அது நல்ல மடி இறக்கம் இருக்கு. இது கொஞ்சம் மடி, அதாவது கொஞ்சம் இது அடைச்ச மடிங்க. இங்கே பாருங்க, அண்ணன் வந்து நல்ல மாடாக கொண்டாந்துருக்காரு. அதான் கிராஸ் பிரீடு தான். மடி காம்பெல்லாம் சூப்பராக இருக்கு, தெளிவாக இருக்கு. மாடு நல்ல மாடுங்க, அருமையான மாடாக இருக்கு. இது அந்த அண்ணன் தாங்க கொண்டாந்துருக்காரு. முப்பத்தி ஓராயிரம் ரூபா விலை சொல்றாரு. இங்க பாருங்க, சூப்பரான கண்ணு மாடு ஒன்று வந்திருக்கு. கண்ணு மாடு பாருங்க, மடி பாருங்க எப்படி இருக்குன்னு. தொங்கு மடி, நல்ல தொங்கு மடி. கண்ணு மாடு தான் வந்திருக்குங்க. ஆனா இந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தி ரெண்டு ரூபாயா?
அஞ்சாயிரம் ஐயாயிரம்.
நாற்பத்தி அஞ்சு ரூபா. கண்ணு என்ன கண்ணுங்க?
பொட்டைக்கன்று பொட்டைக்கன்று.
ஓ சரி. பால் என்ன வருதுங்க?
பத்து பத்து லிட்டர் வருது.
பத்து லிட்டர் வருதா? நண்பர்களே இங்க பாருங்க, அழகான மாடா கொண்டு வந்திருக்காங்க. மாடு கைக்கறவை மாடு தான், நல்லா சூப்பர் மாடு. என்ன தரத்துல இருக்குன்னு அண்ணன் கேட்டுலாம். அண்ணன் வந்து ரெண்டு மூணு மாடு கொண்டாந்துருப்பாராட்டுக்கு. இந்த மாடும் பாருங்க, இந்த மாடும் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்து அந்த மாடுமே நல்லா இருக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா, இந்த மூணு மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் இந்த மாடு என்ன விலைண்ணா?
இது வந்து நாலு மாதம் செனை இருக்குண்ணா.
ஓ, நாலு மாசம் சரியா?
ஆமாண்ணா.
பால் என்னங்க வருது?
பால் ரெண்டு நேரமும் ஒரு ஆறு லிட்டர் இருக்குண்ணா.
ஆறு லிட்டர் வருதுங்களா?
ஆறு லிட்டர் இருக்குது.
இந்த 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 மாடுங்கண்ணா இந்த மாடுங்கண்ணா
இது வந்து இப்போ தான் குட்டி போட்டிருக்குண்ணா. ஒரு அஞ்சு நாள் ஆகுது குட்டி போட்டு.
ஆ பன்னெண்டு லிட்டர் பால் வருது.
பன்னெண்டு லிட்டர் பால் வருதுண்ணா. ஆ, பன்னெண்டு லிட்டர் வருது.
இது என்ன விலைக்குங்கண்ணா?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுச்சுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
இதுங்க?
இது பால் வருதுண்ணா ஒரு ஒம்பது லிட்டரு.
ஆ முப்பத்தி ஏழு ரூபா.
இது முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுச்சுண்ணா.
இதெல்லாம் எ- இலை கம்மி என்னென்ன பண்ண முடியும்?
கம்மின்னா இது ஒரு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு பண்ணலாண்ணா. இது
இந்த மாடு
இது செனப்பாலா?
ஆ
செனப்பால் வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி ஏழு ரூபாய் கேட்குறாங்க. சரிங்க. அண்ணன் பாருங்க, இந்த மாடு வந்து வாங்கியிருக்காரு. அஹ் நல்ல தெளிவான மாடாக தான் இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காராம்மா. அண்ணா மாடு என்ன பல்லு பாக்கியதான் இருக்கா என்ன? கடை முளைப்பா? சரிண்ணா. பால் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் மூணு மூணு வருங்க. மா- மாடு பாருங்க, நல்ல தரமான மாடா இருக்கு. நல்ல காம்பு அமைப்புலாம் நல்ல ஓர்ஸா இருக்கு. சூப்பரான மாடா இருக்கு. நல்ல தெளிவான மாடு.
ஏய்
ஏ- ஏன்னா இந்த மாடு எவ்வளோ விலை சொல்றீங்க?
ஏ இருபத்தாறு சொல்லு.
இது இருபத்தி ஆறா? இந்த மாடுங்க
அது இருபத்தஞ்சு சொல்லு.
இருபத்தி அஞ்சா? ரெண்டு சென்னையில இல்லை, கைப்பால் மாடு தான்.
இல்லை இல்லை, கைப்பால்.
சரிண்ணா. நண்பர்களே இங்கே பாருங்க, கைக்கறவை மாடு பெரிய மாடா இருக்கு. நல்ல ஒரு பெரிய மாடு. ஆனா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
இது மாடு அறுபதாயிரம் சொல்கிறேங்க.
அறுபதாயிரமா?
ம் ம் ஆ நாலு பல்லு.
பல்லுங்கண்ணா? பல்லு நாலு பல்லு.
ஆமாம்.
ஓ சரி. என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
அவங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது கேட்குறாங்க.
பால் என்ன வருதுங்கண்ணா?
பால் ஒரு பதினாலு லிட்டர் வருதுங்க.
இப்போ பதினாலு லிட்டர் வருதா?
ஆமாம்.
சரி. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மாடாக தான் இருக்கு. எல்லாம் விலை கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் அண்ணன் வந்துட்டு இன்னைக்கு நிறைய மாடு கொண்டாந்துருக்காருங்க. ஆனா இப்போ கைக்கறவை மாடு எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டாந்துருக்கீங்க?
இல்லை, நான் குட்டி மாடு எடுத்துன்னு வந்திருக்கோம்.
கண்ணு மாடு எல்லாமே?
ஆமாம், கண்ணு மாடு சன மாடு எடுத்துன்னு வந்திருக்கோம்.
கண்ணு மாடு சென்னை மாடு.
ஆமாண்ணா.
இந்த கண்ணு மாடெல்லாம் என்னென்ன விலைங்கண்ணா இருக்கு?
இது முப்பத்தொம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த ஃபர்ஸ்ட் வந்து முப்பத்தொம்பது ரூபாயா?
ஆமாம்.
சரி.
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லினுக்கிறேன்.
இந்த பிளாக் கலரு நாற்பத்தஞ்சு.
ஆமாம், இளங்கன்று.
சரிங்க. ஆ
ஆ,
சரிங்கண்ணா. அடுத்துங்கண்ணா?
அது கைப்பால் தான்.
அது கைப்பால்.
ஆ, இருபத்தி ஏழரை சொல்லிட்டு இருக்கேன். அது சன மாடு.
இதுங்கண்ணா இந்த மாடு?
அது நம்மளது இல்லைண்ணா.
அது நம்மளது இல்லை.
ஆமாண்ணா.
மொத்தம் நாலு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், நாலு மாடு போனோம்.
இன்னைக்கு வியாபாரம் எப்படிங்கண்ணா போயிட்டு?
ரொம்ப டல்லாக இருக்குண்ணா இன்னைக்கு, ஒன்றும் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ரொம்ப டல்லா இருக்கு.
ஆமாம்
கேட்கல. ஆ ஏ என்ன காரணமா இருக்குங்கண்ணா?
ஆமாம், விலை ரொம்ப கம்மியாக இருக்கு. பால் விலை குறைஞ்சிச்சு இல்லை, அதனால் ரேட்டு கம்மியாக இருக்கு.
பால் விலை குறைஞ்சிருச்சு, ரேட் கம்மியாக கேட்குறாங்க. சரிங்கண்ணா. பால் விலை இங்கே தமிழ்நாட்டில் தான் குறைஞ்சிச்சா இல்லை வேற?
இல்லை, வெளியிலயும் ஆந்திராவும் குறைச்சிட்டு இருக்காங்க, ஆந்திராவும் குறைச்சிருக்காங்க.
சரிங்க சரி.
அதனால் மாட்டு விலை கம்மியாக இருக்கு, கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் மாடுகள் விலை கம்மி கம்மியாயிருச்சு.
ஆமாம்.
சரி நண்பர்களே இங்கே பாருங்க, அண்ணன் நல்ல மாடாக கொண்டாந்துருக்காருங்க ஹெச்எஃப்ல. அதாவது கைக்கறவை தான். நல்ல மாடு, சூப்பர் மாடாக இருக்கு. நல்ல கொம்பு லட்சணத்தில் சூப்பரான மாடாக இருக்கு.
அண்ணன்ட்ட என்ன விலைன்னு கேட்கலாம். அண்ணா, அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
நாற்பது நாற்பதாயிரம் நாப் கடை நாற்பதாயிரம்.
நாற்பது ரூபாயா? பல்லுங்கண்ணா? நாற்பத்தி ஆறா? நாற்பதாயிரம். ஓ, என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
முப்பத்தஞ்சு கேட்குறாங்க.
பால் என்ன வரும்ண்ணா
வரும், ஒரு ஒம்பது லிட்ரு வரும்.
ஒரு நாளைக்கா? சுழி வந்து அசோ சுழியில் இருக்கு.
இல்லை.
ஆ சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா. கண்ணு மாடு கொண்டாந்துருக்காருங்க. இங்கே பாருங்க, மாடு நல்லா தெளிவாக இருக்கு. கண்ணும் வந்து சூப்பரான கண்ணாக இருக்கு.
சரி, எங்க போயிட்டாரா அவரு?
ஆனால் இந்த கண்ணு மாடு என்ன விலை?
நாற்பது ரூபா தானே.
நாற்பது ரூபாயா? கண்ணு என்ன கண்ணுண்ணா?
பொட்டக்கண்ணு.
பால் என்ன வருது?
பால் ஒரு பதினஞ்சு லிட்டர் வருது.
என்ன விலைன்னா கேட்குறாங்கண்ணா?
முப்பத்தஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க. பாருங்க, கண்ணு மாடு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்களாம்மா. சூப்பரான மாடாக கொண்டாந்துருக்காரு. என்னடா எல்லா மாடும் சூப்பரான மாடு சூப்பரான மாடு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. மாடு அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா நேரில் நம்ம பார்க்குறோம், அதனால நம்ம உங்களுக்கு சொல்கிறோங்க. ஐயா, இந்த மாடு என்ன கண்ணு மாடா கை கறவையா?
இது செனமாடு.
சென மாடா? என்ன விலை சொல்றீங்க?
இது ஐம்பத்தஞ்சு சொல்லுது.
பல்லுங்க?
பல்லு நாலு.
நாலு பல்லா? என்ன விலை கேட்குறாங்க?
இன்னும் கேட்கல யாரும்.
கேட்கவே இல்லை. ஆஹா. சந்தை ரொம்ப கொஞ்சம் மோசமா இருக்கா?
ஆ
சந்தை கொஞ்சம் மோசமா இருக்கா?
ஆ கொஞ்சம் டவுன் தான்.
இல்லை நீங்க விலை அதிகமா சொல்லிட்டீங்களா?
இல்லை இல்லை, விலை சொன்னா சொன்ன கொடு சொல்கிற விலை கொடுக்குறாங்களா?
ஆ, யாராவது கேட்டா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அஞ்சு ரூபாய் முன்ன பின்ன ஆகும். ஆ
ஆ சரிங்க. பாருங்க, இதெல்லாமே வந்து செனமாடாவும் இருக்கு, வத்தக்கரவிலும் இருக்கு. நண்பர்களே இங்க பாருங்க, சந்தைக்கு அழகான மாடு வந்து கண்ணு மாடு ஒன்று வந்திருக்கு. கண்ணு மாடு நல்ல சூப்பர் மாடுங்க.
அண்ணா வாங்கினா மொத்த பீஸ் வாங்கிட்டியா? அது ஜோடி ஜோடி அப்படியே.
அதாவது வாங்கியிருக்காருங்க மாடு, நல்ல டாப் குவாலிட்டியில சூப்பர் மாடா வாங்கியிருக்காரு. பாருங்க, மடி செட்லாம் பாருங்க.
அவர் சார் தான் வாங்கியிருக்காரு. சார் வணக்கம் சார்.
ஆ, பெங்களூர் சார்.
சார் வணக்கம் சார். இது மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோம் சார்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒன்று ஐம்பத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆ, பொட்டுக்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுங்க? கிடையாது கண்ணு.
ஆ,
இது எத்தனாவது ஈத்து சார்? பல்லு எத்தனை?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஓ சரி சரி, நல்ல சூப்பர் மாடு sir.
தலைச்சல். ம்,
Okay sir, thank you.
Okay.
எவ்வளோ மாடு வச்சிருக்கீங்க சார்?
இருக்குது நமக்கு ஒரு ஐம்பது மாடு இருக்குது.
இருக்கு. சரிங்க சார். டாப் குவாலிட்டி இருக்கு சார் மாடு. இங்க பாருங்க, அண்ணன் சூப்பரான மாடு வாங்கிட்டு வந்திருக்காரு. கண்ணு மாடு தான். மடி செட்லாம் சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, மாடு கண்ணு சூப்பரா இருக்கு. அண்ணா இந்த கண்ணு மாடு என்ன விலைங்கண்ணா சொல்றீங்க?
ஐம்பத்தேழாயிரத்துக்கு சொல்லுதுண்ணா.
ஐம்பத்தி ஏழாயிரம் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் ஐம்பதனாயிரத்துக்கு வாங்கியிருக்குது.
ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க சொன்னாங்க.
வாங்கியிருக்குது. அவங்க ஐம்பத்தேழாயிரம் சொன்னாங்க. ஆ, ஆமாம் ஆமாண்ணா.
ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
கன்று கிடையாது இருக்குண்ணா.
கிடையாது கண்ணு.
ம்
இந்த வாரம் விலை பரவாயில்லையா?
ம் இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா.
அதாவது வாங்குறவங்களுக்கு விலை பரவாயில்ல, மாடு விற்கிறவங்களுக்கு விலை கொஞ்சம் இது கம்மி தான்.
வாங்குறவங்களுக்கு விலை பரவாயில்ல. கொஞ்சம் கம்மி தான், கம்மி தாண்ணா.
இது நீங்க வியாபாரி தானா?
ஆமாண்ணா, வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான். ஆ ஆமாண்ணா.
ஓ சரிங்க சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
இது வரைக்கும் ஒரு நாலு மாடு வாங்கியிருக்குது.
நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. நண்பர்களே, நீங்கள் சினை மாடு வாங்குறீங்க இல்லை கண்ணு மாடு வாங்குறீங்கன்னா இந்த தருணம் வந்து நல்ல தருணங்க. இப்போ வந்து மாடுகள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியில் கிடைக்குது. நல்லாவே விலை கம்மியில் கிடைக்குது. ஒரு மாட்டுக்கு ஐயாயிரம் கம்மியில் கிடைக்குதுங்க. நீங்கள் அதனால் இந்த இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். நண்பர்களே, அண்ணன் வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஹெச்எஃப் மாடு, சினை மாடு கொண்டாந்துருக்காரு. இங்கே பாருங்க, நல்ல டாப் மாடு, நல்ல பல்க் வெயிட்டில் இருக்கு மாடு. சூப்பரமாக சூப்பரான மாடுங்க. ஆனால் இந்த சினை மாடு என்ன விலைன்னா சொல்கிறீங்க?
ஒன்று இருபது சொல்லு.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
ஒன்று உடச்சி கேட்குறாங்க.
ஒரு லட்சத்துக்கு கீழே கேட்குறாங்க. ஆஹா, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்கு?
இன்னும் கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான்.
வியாபாரம் கம்மி தானா? ஆ சரி, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு ரெண்டு வீ ஐம்பத்தஞ்சு சொல்லு.
ரெண்டு கொண்டு வந்தீங்க. இந்த மாடு என்ன விலைங்கண்ணா? இது ஐம்பத்தஞ்சாயிரமா? இது வந்து என்ன பால் வருங்கண்ணா?
ஒரு பன்னெண்டு பதிமூணு வரும்.
பன்னெண்டு பதிமூணு வரும்.
சரி, இப்போ இந்த ஹெச்எஃப் இருக்குல்ல, நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. பால் என்னென்ன வரும்?
பால் இருபதுக்கு மேலே தான் வரும்.
இருபதுக்கு மேலே வரும். ஆ, இப்போ அசவு சுழியில இருக்கு, உங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா?
இல்லை, ஒரு சுழி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு சுழி தான்.
ஆ, ரெண்டு தான் தப்பு, ஒரு சுழி பிரச்சனை.
சரி சரி. ஏன்னா ஈரோடு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுழி வந்து கழிப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே தர்மபுரியில் அதெல்லாம் கழிப்பு இல்லை.
சரி, ஒரு சுழி தான் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. மாடு நல்ல டாப் குவாலிட்டி மாடுங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, இந்த மாடு வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடகடை ஊத்திட்டியா?
மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் மாடுங்க, நல்ல பெரும் மாடாக இருக்கு. அண்ணா நில்லுண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா. ஏ- ஏன் தலைவர் அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
எழுபத்தஞ்சு ரூபாயா?
ஆ, ரெண்டாவது இது.
எத்தனாவது ஈத்து மாடு? ரெண்டாவது ஈத்து. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
ஆமாம், ஏதாவது கேட்குறாங்க.
கேட்குறாங்களா?
ஆ, எழுபதுக்கு மேலே கேட்குறாங்க.
எழுபது கீழே கேட்குறாங்களா? எழுபதுக்கு மேலையா? நண்பர்களே இங்கே பாருங்க, அண்ணன் வந்து நல்ல டாப் குவாலிட்டியில் ஒரு மாடு கொண்டாந்துருக்காரு. அதாவது எதனால டாப் குவாலிட்டிங்கிறன்னா நல்ல மடி செட்டுங்க, தெளிவான மடி செட்டு இருக்கு. நரம்பு கொடி பாருங்க, நல்ல நரம்பு கொடி. மாடு வந்து ஒரு மூணாவது ஈத்து மாடு தான் இருக்குங்க. மாடுங்க பாருங்க, நல்ல பெருமாடுங்க. பெருமாடுனா ஒ- ஒரு உடம்பு கணத்துல எலும்பு கணத்துல நல்ல பெருமாடு. ஆனா க- குறுங்கால் மாடு தான். இங்க பாருங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த மாடு வந்து இன்னைக்கு என்ன விலை சொல்றீங்க?
சொல்லுங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
தொண்ணூத்தஞ்சாயிரமா? பல்லுங்க?
பல்லு புதுவா பல்லு.
புது வாய்ப்பு இல்லை.
பகுத்தில் இருக்கிறது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. அஹ் எவ்வளோண்ணா? தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம்.
என்ன விலை கேட்குறாங்க?
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூ எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
என்ன விலை கேட்குறாங்க? எண்பது ரூபாய் கேட்குறாங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது.
டல்லா இருக்கு. ஆ, இல்லைன்னா விறுவிறுப்பா ஓடி இருக்கு மாடு.
இன்னும் விற்றுருக்கோம். ம், ஓடி இருக்கோம்.
சரிங்க. இப்போ நீங்க ஒரு மாடு தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம், கண்ணு விட்டு ரெண்டு கொண்டு வந்தோம்.
சரிங்க. கண்ணுக்குட்டி ரெண்டு ஒன்று கொடுத்துட்டீங்க.
ஆ, கொடுத்துட்டோம்.
சரிங்க. நண்பர்களே அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.